வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடிங்க, கை கட்டுங்க. காயங்கட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க, காயங்கட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க. 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையே விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காலையா, ஐயா தந்த வீரமா, ஆட்டமே வஞ்சமன உயிரே மிஞ்சுமன, காலையோடு கொஞ்சுவோமன, கலராறு எடையேற்றி மனதார திமிரேற்றி, கண்களில் ரத்த கொதியேற்றி, கைகால் நரம்பு வலுவேற்றி, மண்ணெடுத்து கை வைக்க, வாளெடுத்து கால் வைக்க, கொம்பை தொட்டு உடல் வைக்க, துமலை தொட்டு முகம் வைக்க, ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் இருக்கின்றோம். நிகழ்ச்சிக்கு சீடு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மானாமதுரை வீர அழகர் கோவில் தெரு பி. விஜயன் கோனார் வகையரா சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு மற்ற வேஷ்டி கொண்டு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஜீன்ஸ் மார்க் ஜவுளிக்கடை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு மற்ற வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு சிறப்பான முறையில் ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட்ட சிவகங்கை நகர் ஆவரங்காடு அன்பே சகோதரர் ஆனந்த் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கியிருக்கின்றோம்.
போய் 50 ரூபா பெட்ரோல் இல்லை. நீ கொடுப்படா நம்பி இருக்கு, நல்லவன்டா நீ. நீ வேற லேட்டாக போய் நான் கிளம்பி.
மதுரை சிறு வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்ட நாட்டரசர் கோட்டை கண்மணி கருப்பர்கள் 2 பொன்னாம்பட்டி எஸ்பி நண்பர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்குகிறார். மகிழ்ச்சியோடு பெரிய பயணத்தை கொள்கின்றோம். அண்ணே அப்படியே கொஞ்சம் ஓரமா வந்துருங்க. ரஜிதனே இந்த ஓரமா கூட்டிட்டு வந்துருங்க. மாடு கௌரவம் பண்றாரு. வெயிட் பண்ணுங்க. டீம் கார்டு ரெடியா? இந்த முன்னாடி இருக்கிற ஓரமா வந்துருங்க. கொஞ்சம் மாடு கௌரவம் வாங்க. மாடு கௌரவம் சப்ஜெக்ட்ல உட்காந்துருங்க. மாடு கௌரவம். ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காலையும் அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பேச்சியம்மன் துணையோடு பையூர் என்என்கே நவை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை நகர் ஆவரநாடு சென்னை புகழ் அன்பு அண்ணன் இளங்கோ அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
வருடந்தோறும் இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு இடம் தந்து அனுமதி வழங்கிய அப்புச்சி அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மேலும் அப்புச்சி அவர்களுக்கு மாலை மரியாதை செய்யுமாறு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காலையில் அடங்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கம்பர் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்க்கிறார். வேண்ட வடமஞ்சு வேண்ட நிகழ்ச்சி களத்தை நிறைவு சிறப்பு வருகை வருகின்ற மன்னார் சோளம்பட்டி மாடுபடி வீரர் அன்பு அண்ணன் தெற்கு முருகன் அவர்களது விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு வேற்றி புகழாரம் சேர்க்கப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சென்னை புகழ் ஆவரங்காடு அன்பு அண்ணன் இளங்கோ அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையே விழாக்குழு உலக இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வீரர்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறதா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா? காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு, ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்கள் குலவை சத்தமா, இல்லை ஆண்கள் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார். சிவகங்கை அழகர் மலையார் எலக்ட்ரிக்கல்ஸ் காலை வாடிவாசல் கொண்டிருக்கிறது. காடலேறி பெய்த நாயகி மந்திர தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கிறார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான.
வீரர்கள் சீட்டி அடிங்க, கை வெட்டுங்க. இப்ப காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க. காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. இப்ப காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. இப்போ ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க. காயம்பட்டா தூக்கி போங்க. இப்போ சப்ஜெக்ட் இறங்குறவங்க கையை தூக்கிட்டு சொல்லிட்டு தான் இறங்கணும். நீங்க மட்டும் இறங்குறீங்களா பாத்துக்கோங்க. சப்ஜெக்ட் இறங்குறவங்க சொல்லிட்டு இறங்குங்க. இப்போ வெயிட் பண்ணுங்க. சப்ஜெக்ட் யாருன்னு சொல்லிட்டு இறங்கணும். கையை தூக்கிட்டு இறங்குங்க சப்ஜெக்ட். ஓகே, எனக்கு ஓரமா இருக்க மற்றவங்க.
நான் போறேன்.
ஒரு காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. சப்ஜெக்ட் இறங்க கையை தூக்கிட்டு இறங்குங்க. வீரர்கள் வருகை விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. ஒன்னார் சாமன்பட்டியுடைய ஆட்ட நாயகன் அண்ணன் கண்ணன் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கப்படுகின்றார்கள். வீரர்கள் வருகை விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் வருகிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு பிடிக்க போவது ஒரு காலையா 9 வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பகவான் மெடிக்கல் உரிமையாளர் மீனாட்சி சுந்தரம் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 1 2 21 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆதனை சிறப்பு பரிசுகளை விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பகவான் மெடிக்கல் உரிமையாளர் மீனாட்சி சுந்தரம் அவர்கள் சார்பாக 21, சென்னை புகழ் அமரநாடு அன்பண்ணன் இளங்கோ அவர்கள் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளே. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நாயக்கான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காலை சார்பாக அன்பே சகோதரர் MP Arunkumar அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு 1 2 201 சிறப்பு பரிசு. காளையப்பன் யாதவ் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. பகவான் மெடிக்கல் உரிமையாளர் அன்பே செல்வர் மீனாட்சி சுந்தரம் அவர்கள் சார்பாக 202. வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காலை சார்பாக MP Arunkumar அவர்கள் சார்பாக 201. சிவகங்கை ஆவரங்காடு சென்னை புகழ் அன்பு அண்ணன் இளங்கோ அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அந்த மேம்பாலத்தில் வண்டி டாடா ஏஸ் காலையெல்லாம் கீழே இறக்கிடுறேன். கீழே வந்து முக்காட்டு போட்டு பாருங்க. மேம்பாலத்தில் இருக்கிற வாகனத்தை கீழே இறக்கிடுறாங்க. மேலும் இந்த மாவட்டத்தின் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பர்கள் இணைந்து பொன்னாம்பட்டி எஸ்பிஐ நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காலையை அடக்கிய வீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பேச்சியம்மன் துணையோடு பையூர் எண்ணற்ற நவனி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா? இந்த வடமஞ்சி நிகழ்ச்சி ஐந்தாம் சிறப்பு பரிசு வழங்கிய பனங்காடி காளீஸ்வரர் பேட்டி காண்ட உரிமையாளருக்கு விழாவிற்கு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார். இப்ப நம்பர் 11 பையூர் 11 பண்ணிக்காங்க. வீரர்கள் இறங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மாட்டின் உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் வந்துவிட்டது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நடைபெற்றது என்பது மகிழ்ச்சியோடு வெளிப்படுத்திக் கொள்கின்றார்.
அண்ணா சுரேஷ் ஓகே விளையாடுங்க.
ஸ்டாண்ட் மாற்றிக்கிறோமா? ஸ்டாண்டை மாற்றிக்கிறோமா? நான் போகிறேன். ஸ்டாண்டை மாற்றிக்கிறோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாற்று
என்னையா?
அரவிந்த் பேரராசி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. ஆத்தனை சிறப்பு பரிசுகள் பாலாஜி அரவிந்த் பேரராசி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. நாட்டரசங்கோட்டை கண்மணி கருப்பர்கள் இணைந்து பொன்னாம்பட்டி எஸ்பி நண்பர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. பகவான் பெருமையாளர் மீனாட்சி செல்வம் சார்பாக 201 சிறப்பு பரிசு. நாயத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காலை சார்பாக MP Arunkumar அவர்கள் சார்பாக 201. ஆவரங்காடு சென்னை புகழ் அண்ணன் இளங்கோ அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. ஆற்றலை சிறப்பு பரிசுகளையே விழாவில் வழங்க வருகின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை அழகர் மலையான் எலக்ட்ரிகல்ஸ் காலை வாரியாசை கொண்டு போய் சொல்லுங்க. அந்த காலையில் எதிர்ப்பதற்காக காடு வேறு புள்ள நாயகம் கூட மாடு போனத போனதை சொன்னீங்க, இன்னும் வாரியாசை வரல. காடு வேறி புள்ள நாயகம் கூட விரைந்து வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கருப்பு வனத்திற்கு பெருமை சேர்த்திடவா, பையூருக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், வெல்ல போவது யார்? இந்த நாட்டுக்கு சிறப்பு பரிசாக பாலாஜி அரவிந்த் பேரூராட்சி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. ஆற்றலை சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், வெல்ல போவது யார்? சீட்டி அடிமைகள் கைதட்டுற வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நாட்டில அழகர சிறிய கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, நாட்டினுடைய வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பையூர் பேச்சியம்மன் துணையோடு பையூர் NMK நகரின் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா?
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற தேனி மாவட்டம் மண்வாசனை புகழ் lavanya அவர்களை விழாக்கள் சார்பாக வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, இந்த கடுமையான போட்டியிலே வீழ்ந்தது யார்?
காலங்கள் கடந்து விட்டன. வெல்ல போவது யார்?
கருப்பு வனத்திற்கு பெருமை சேர்த்திடவா, பையூருக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? சுசீல ஒரு நிமிஷம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வடமஞ்சி விரட்டிலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி முத்திரை பதித்த திருப்புவனம்புதூர் மாயாண்டி சேர்வை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
திருப்பவன புது அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பேச்சி அம்மன் துணையோடு
பையூர் NNK நவனி நண்பர்கள் இந்த துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம்.
போட்டியில போட்டு
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா தந்த வீரமா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை நகர் அழகர் மலையான் எலக்ட்ரிக்கல்ஸ் காலை அண்ணே வாடிவாசல் கொண்டு வாங்க, என்ன மாடு வரல. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வாய்க்கோட்டை நாடு காடமேழி ஸ்ரீ தெய்வ நாயகியம்மன் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் கொண்டு அழைக்கப்படுகின்றார். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
வடமஞ்சி விரட்டிலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி முத்திரை பதித்த சிவகங்கை மாவட்டம் திருப்புவன புதூர்
மாயாண்டி சேர்வை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையில் அடக்கியே விடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பேச்சு அம்மன் துணையோடு
சிவகங்கை மாவட்டம் ஐயர் NNK ரமணிகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
சிறப்பு மிக்க வீரர்களா.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிட ஆட்டம்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்கள் ஓக்க மறந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு அரசாங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பிரதேசோடு விரட்டுக் கொண்டு
தமிழ்நாடு வடமாடு சங்கத்தின் விதிமுறை பின்பற்றுமாறு உங்கள் அன்போடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்கள் நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
காலைக்கு சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் வெட்டி உழைக்க
சிவகங்கை மாவட்டம் திருப்புவன புதூர் மாயாண்டி சேர்வை அவரது காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் பையூர் என்என்கே நவீனவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி.